Welcome to Ennudaiya Samayal. நான் இன்றைக்கு உங்களுக்கு உளுந்தங்களி செய்து காமிக்க போகிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது வந்து ரொம்ப ஹெல்தி. அதாவது வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு, எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து இதுதான் கொடுப்பாங்க. வெந்தயக்களி, உளுந்தங்களி, வெந்தய கஞ்சி, உளுந்தங்கஞ்சி இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க ஒரு 30 டேஸ்க்கு ஏர்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அது ரொம்ப சத்தானது. அதை இப்போ பிள்ளைங்களுக்கு, நான் என் பிள்ளைங்களுக்கு கொஞ்ச நாள் கொடுத்தந்தான், கொடுக்காங்களோ என்னமோ. ஸோ அது வந்து ஈஸியாக எப்படி செய்கிறது அது செய்து காமிக்க. அதுக்கு என்னென்ன தேவைகள்? உளுந்து, முழு உளுந்து எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து. நீங்கள் உடச்ச உளுந்துனாலும் எடுத்துக்கிடலாம், எனக்கு இருக்குது. அதனால் கருப்பு உளுந்து நான் இதுக்கு ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இதுக்கு இது வந்து இந்த அரிசி, நீங்கள் வெள்ளை அரிசி எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு இந்த அரிசி கிடைக்கிறதுனால இது நல்லா கொஞ்சம் விட்டமின்னால நான் இதை எடுத்திருக்கிறேன். இது ஒரு அரை கப்புக்கும் கீழே எடுத்திருக்கிறேன். கொஞ்சோண்டு போதும். ஏன்னா நமக்கு வந்து இதோட இது கொஞ்சம் சேர்ந்தா நல்லா ஒரு சொல்லுவாங்களே பசி தாங்கும், அதாவது புரதம் நமக்கு தேவை. ஆகையினால இது தனியாகவும் பண்ணனாலும் பண்ணலாம். பட் இது ரெண்டும் சேர்ந்து பண்ணால் நல்லது, ஒரு காலை உணவுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு 200 கிராமுக்கு நான் 200க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு தண்ணி. இது வந்து நல்லெண்ணெய். இது நல்லெண்ணெயில் தான் சாப்பிடணும். கடலை எண்ணெயிலையும் சாப்பிடலாம், ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லெண்ணெயில் தான் நல்லா நல்லது. இது வந்து நான் சுக்கு பொடி, நம்ம சால்ட், இது ஒரு ஏலக்காய். இப்போ உளுந்து இந்த அரிசியும் இப்படி தான் நான் போட்டு அரைச்சிக்கிடுவேன். இப்போ இதை முழுமையாக மாவாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் ரவை பதத்துக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு பொடி ரவை பதத்துக்கு இப்படி நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி கலந்து கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த வெல்லம், ஏன்னா இது கொஞ்சம் இனிப்பு வேணும், ஏன்னா நல்லா வேகணுமே, அந்த இனிப்பில் வேகணும். ஸோ ஆகையினால நம்மளுக்கு ஒரு 150-200 கிராம் தேவை. இது கொஞ்சம் கொஞ்சம் கரையட்டும். இதில் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிடுவோம். கரைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இதில் இது என்னுடைய வெல்லம் சுத்தம்தான், இருந்தாலும் பார்ப்போம். இது அழுக்கான வெல்லத்தை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அதில் கொஞ்சோண்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு 5-10 நிமிஷம் வச்சுக்கோங்க. வைக்காட்டாலும் பரவாயில்ல. இது ஏன் வைக்கிறோன்னா கொஞ்சம் குயிக்காக வேகிறதுக்காக.
வைக்காட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா கொஞ்சம் இதில் இது அதாவது நம்ம குக் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க, அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தேங்காய் ஆட் பண்ணக்கூடாது. லாஸ்ட்டில் ஆன உடனே தேங்காய் உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் தண்ணி வேணும் நமக்கு, ஏன்னா வேகணும்ல, நல்லா தண்ணி வேணும். இந்த மாதிரி தண்ணி வேணும். இன்னும் கூட தேவைன்னா கூட ஊற்றிக்கிடலாம். ஆனால் இப்போ தேவை இல்லை, பார்ப்போம். இவ்வளவு தண்ணி வேணும் ஏன்னா வேகிறதுக்கு. இது பொடிச்சு வச்சுருக்கேன். இதை நீங்கள் வந்து அரிசியோட ஏலக்காயை போட்டுக்கோங்க, ஏன்னா நான் மறந்துட்டேன். நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படின்னா நல்லா தரோவாக அரைஞ்சிரும். இதெல்லாம் போட்டு நம்ம அடுப்பில் வைப்போம். இப்போ நான் கருப்பட்டி, அதாவது வெள்ளை பாகு, வெள்ளை தண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து ஸ்லோ, ரொம்ப ஸ்லோ இல்லாமல் மீடியமாக பக்கத்தில் நின்று இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் விட்டுட்டு போயிடக்கூடாது, அடி பிடிச்சிரும். இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கும். பாருங்க, ஒரு 7-8 நிமிஷம் ஆயிட்டு லைட்டாக அப்படி திக்காகுது. அப்படியே இன்னும் கிண்ட கிண்ட ஒரு 15 நிமிஷம் ஆகும். 15 நிமிஷம் கூட ஆகும். நம்ம அடுப்பை எப்படி வைக்கிறோமோ அதை பொறுத்து இருக்கு. நீங்கள் ரொம்ப ஸ்லோ வச்சா டைம் எடுக்கும், கொஞ்சம் மீடியமாக வச்சா கொஞ்சம் குயிக் ஆகும். ஆனால் குயிக்காகும், நல்லா வேகணும், இல்லாட்டி நல்லது இல்லை. ஸோ இப்போ இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, 5-6 நிமிஷம் ஆயிட்டு இப்போ இப்படி திக்காயிருக்கு. இன்னும் ஒரு 5-6 நிமிஷம் வச்சுருக்கோம். ரெடி ஆயிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி குறைவா வேணும்னா தண்ணி குறைவா சேர்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு என்னுடைய பிள்ளைங்கள் இப்படி தான் கொஞ்சம் சாப்பிடும். ஏன்னா இது நம்ம சாப்பிடும்போது கட்டி ஆயிரும். அதனால இப்போ எனக்கு இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ நான் வெந்துட்டு இப்போ நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். ரெடி ஆயிட்டு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடுவோம். நீங்கள் வேணால் கொஞ்சம் தண்ணி குறையா ஊற்றிக்கோங்க, ஏன்னா எனக்கு இப்படி தான் வேணும். அதனால் நான் இப்படி, இன்னும் ரொம்ப கட்டியாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிடாது. அதனால் இப்போ இதில் நல்லெண்ணெய், ஏன்னா இதுதான் மெயின். இல்லாட்டி அது என்னமோ அதை சாப்பிட முடியாது. இது இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும். நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். ஒரு 2 குழந்தைங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள். இது ரொம்ப ஹெல்திங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தெரியாதவங்க இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அப்பப்போ, அதாவது எவ்ரி மந்த் கூட நீங்கள் நமக்கு பீரியட்ஸ் டைம் குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்து கொடுக்கலாம். இன்னொன்று ஏஜ் அட்டன் பண்ணும்போது ஒரு அட்லீஸ்ட் 15 டேஸ்க்காவது நீங்கள் செய்து கொடுத்தா ரொம்ப நல்லது. ஏன்னா பிள்ளைங்கள் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் இன் ஃபியூச்சரில். இந்த மாதிரி இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Please subscribe. Thank you.